வணக்கம். TNPSCயில் தமிழ் சிலபஸில் பகுதி ஆல இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் இன்னா 40. New book plus old book ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு நோட்ஸாக கொடுத்துருக்கோம். வாங்க பார்க்கலாம். இன்னா 40 ஆசிரியர் கபிலர். இன்னா 40 ஆசிரியர் கபிலர். இன்னா என்பதன் பொருள் துன்பம். இன்னா என்பதன் பொருள் துன்பம். இன்னா 40 40 பாடல்கள் ப்ளஸ் ஒரு கடவுள் வாழ்த்தினை கொண்டுள்ளது. இன்னா 40 40 பாடல்கள் ப்ளஸ் ஒரு கடவுள் வாழ்த்தினை கொண்டுள்ளது. இன்னா 40 வெண்பா வகையால் ஆனது. இன்னா 40 வெண்பா வகையால் ஆனது. கபிலரின் காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. கபிலர் காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு. துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் இன்னா 40. துன்பம் கொடுக்கும் செயல்களை தொகுத்து கூறும் நூல் இன்னா 40. இந்நூலில் 164 இன்னாச் செயல்கள் கூறப்பட்டுள்ளன. இந்நூலில் 164 இன்னாச் செயல்கள் கூறப்பட்டுள்ளன. இன்னா 40 பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. இன்னா 40 பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. சங்க கால கபிலரும் இவரும் வேறு வேறு. சங்க கால கபிலரும் இவரும் வேறு வேறு. மொத்தம் 5 வகையான கபிலர்கள் இருக்காங்க. வாங்க ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பாரி மன்னனை பாடிய சங்க கபிலர். பாரி மன்னனை பாடிய சங்க கபிலர். இன்னா 40 பாடிய கபிலர். இன்னா 40 பாடிய கபிலர். 11ஆம் திருமுறையில் கூறப்படும் கபில தேவ நாயனார். 11ஆம் திருமுறையில் கூறப்படும் கபில தேவ நாயனார். பன்னிரு பாட்டியலில் சில பாடல்களை பாடிய கபிலர். பன்னிரு பாட்டியலில் சில பாடல்களை பாடிய கபிலர். அகவற்பா பாடிய கபிலர். அகவற்பா பாடிய கபிலர். சிவன், பலராமன், திருமால், முருகன் என்னும் 4 கடவுள்களையும் வணங்காமை துன்பம் என்று கூறுகிறார்கள். சிவன், பலராமன், திருமால், முருகன் என்னும் 4 கடவுள்களையும் வணங்காமையே துன்பம் என்று கூறுகிறார்கள். மேற்கோள்கள். உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பு இன்னா. உண்ணாது வைக்கும் பெரும்பொருள் வைப்பு இன்னா. தீமை உடையார் அருகில் இருத்தல் இன்னா. தீமை உடையார் அருகில் இருத்தல் இன்னா. ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன்னின்னா. ஊனை தின்று ஊனை பெருக்கல் முன்னின்னா. இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. குழவிகள் உற்ற பிணி இன்னா. குழவிகள் உற்ற பிணி இன்னா. திருவுடையாரை சேரல் இன்னா. திருவுடையாரை சேரல் இன்னா. இன்னா ஈன்றாலை ஓம்ப விடல். இன்னா ஈன்றாலை ஓம்ப விடல். பாடலில் இன்னான்ற வேர்டு வந்தாலே ஆப்ஷனில் இன்னா 40 நீங்கள் டிக் பண்ணிடலாம், எந்த டவுட்டும் இல்லாமல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.